வணக்கம். ஒரு பாட்டுக்குள்ள இசைஞானி இளையராஜா ரெண்டு வகையில நம்மளை குழப்பியிருப்பாரு. ரெண்டு வகையில ஏன் குழப்பினாரு, அது எந்த பாட்டு, எல்லாத்தையும் சேர்த்து இந்த தொகுப்புக்குள்ள பார்க்கலாம். கும்பக்கரை தங்கையா திரைப்படம் கங்கைமரன் இயக்கத்துல இசைஞானி இளையராஜா இசையில வெளிவந்தது. பிரபு, கனகா, நம்பியார், எஸ் எஸ் சந்திரன், செந்தில் மற்றும் பலர் நடித்த திரைப்படம். ரொம்ப சிறப்பாகவே ஓடின திரைப்படம். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கங்கையமரன் இயக்குனரா கொடிகட்டி பறந்த காலகட்டம். எங்க ஊர் காவக்காரன், நம்ம ஊர் நாயகன், செண்பகமே செண்பகமே, கரகாட்டக்காரன், அந்த வரிசையில வந்ததுதான் கும்பக்கரை தங்கையா திரைப்படம். இந்த படத்துக்கான கதையை எழுதி இருக்கிறவர் சங்கிலி முருகன். இந்த படத்துல எல்லா பாட்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. கூடலூர் குண்டுமல்லி படத்து பாட்டுல இருந்து பல பாடல்கள், கும்பங்கரை சேர்த்த தங்கையா, கோடி வணக்கம் ஐயா, இப்படி எல்லா பாட்டுமே ஹிட்டு. ஆனா இந்த பாடல்களை தாண்டி இன்னொரு வித்தியாசமான ஒரு பாட்டு இருக்கு. என்ன பாட்டு அப்படின்னா, முகப்புல வரக்கூடிய
என்னை ஒருவன் பாடச் சொன்னான்,
என்னை ஒருவன் பாடச் சொன்னான் அப்படிங்கிற இந்த பாட்டு. இந்த பாட்டை இசைஞானி இளையராஜாவே எழுதி இசையமைச்சு பாடியிருப்பார். இந்த பாட்டுல ரெண்டு வகையில குழப்பியிருப்பாரு சொன்னேன் இல்லையா. பொதுவா இந்த பாட்டு காலகட்டம் அப்படிங்கிறது இசைஞானி இளையராஜா டைட்டில் பாடிட்டார் அப்படின்னா அந்த படம் வெற்றி அடைஞ்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருந்தது. இந்த பாட்டுல இசைஞானி இளையராஜா ரெண்டு இசைக்கருவிகளை பயன்படுத்தியிருப்பார் பிரதானமா. ஒன்னு புல்லாங்குழல், இன்னொன்னு வயலின். இது ரெண்டையும் தான் பண்ணியிருப்பாரு. இது ஒரு கர்நாடக சங்கீத பாணியில அமைஞ்ச பாட்டுன்னு வச்சுங்களேன். இது எப்படி பல்லவி எப்படி இருக்கு அப்படின்னா, என்னை ஒருவன் பாடச் சொன்னான், அவன் சொன்னது போல் நான் பாடுகின்றேன், முன்னை கடனை தீர்த்திருன்றான், நல்ல அண்ணனுக்கு தம்பியால் அருள்குமரன் அப்படிம்பாரு. அதுக்கு முன்னாடி கங்கை அமரன் அப்படின்னு சொல்லுவார். இது காட்சிப்படி பார்த்தீங்கன்னா கங்கை அமரன் அந்த வார்த்தையை சொல்லுவாரு. ஆனா பாடினது இசைஞானி இளையராஜா தான் அந்த பாட்டை பாடியிருப்பாரு.
அண்ணனுக்கு ஓஹோ தம்பியா ஆஹா கங்கை அமரன்.
ஏன்னா ரெண்டு பேர் குரல் ஒன்னா இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பம் வரும். ஏன்னா திடீர்னு நடுவுல வந்து கங்கை அமரன் அப்படின்னு இருப்பார். அதே மாதிரி அவருடைய இசைஞானி இளையராஜாவுடைய அந்த பரந்த மனசுக்கு முதல் சரணத்தை உதாரணமா சொல்லலாம். என்ன அப்படின்னா, பண்ணைப்புறம் இங்கே, சென்னை நகர் எங்கே, எந்த ஊர் போனாலும் மண் ஒன்றுதான்,
எங்கெங்கு சென்றாலும் மண் ஒன்றுதான்,
சங்க தமிழெங்கே, சுந்தர தெலுங்கெங்கே, எம்மொழி ஆனாலும் பண் ஒன்றுதான் அப்படின்னு இருப்பார். அத்தனை பாடலும் அள்ளி அள்ளி எமக்களித்து மொத்தமாய் பாடவே சொல்லித்தர புது அனுபவம் கொடுத்து என்னை ஒருவன் பாடச் சொன்னால் அவன் சொன்னது போல் நான் பாடுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் சரணத்துல சொல்லியிருப்பார். ஏன்னா அந்த பரந்த அந்த மனசோட. ரெண்டாவது சரணம் எப்படி இருக்கு அப்படின்னா, என்னுடைய பாடல்கள் எப்படிப்பட்டது அப்படின்னா, குடிக்கிறவனா இருந்தாலும் சரி, படிக்கிறவனா இருந்தாலும் சரி, நடிக்கிறவனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, உழைக்கிறவனா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு துயர் வரும்போது எல்லாரும் என் பாட்டை கேட்டு அந்த துயரம் நீங்குவாங்க அப்படிங்கிற வகையில இந்த பாட்டை பண்ணியிருப்பார்.
இன்னிசை என்னிசை எவர்க்கும் பொதுவென்றள்ளி கொடுத்து.
சரி, என்ன ரெண்டு குழப்பம் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. முதல் குழப்பம் என்ன அப்படின்னா, இந்த பாட்டை கங்கை அமரன் அப்படிங்கிற ஒரு சொல்ல மட்டும் எடுத்துட்டு பாருங்களேன், என்ன வரும் நினைக்கிறீங்க நீங்க? இந்த ஒரு சொல்ல மட்டும் எடுத்துருப்பான்னா இது உண்மையிலேயே கடவுள் அருள் கொடுத்து என்னை பாடச் சொன்னார் அப்படிங்கிற வகையில தான் இந்த பாட்டு இருக்கும். அருட்குமரன் அப்படிங்கிற ஒன்றை வச்சு எல்லாம் கூட முருகப்பெருமான் என்னை பாடச் சொன்னார் அப்படின்னு கூட இருக்கும். அப்ப ரெண்டு வகையான எண்ணம் வரும் நமக்கு. கங்கை அமரன் எடுத்துட்டா இது கடவுள் என்னை பாடச் சொன்னார், கங்கை அமரனை சேர்த்துட்டா தம்பி என்னை பாடச் சொன்னார். ஏன் இந்த குழப்பத்தை வச்சாரு அப்படின்னா, அந்த காலகட்டத்துல இசைஞானி இளையராஜா தம்பிக்காக கொஞ்சம் சமரசம் பண்ணிக்கிட்டது ஒண்ணு. இன்னொன்னு குழப்பம் என்ன தெரியுமா உங்களுக்கு? இந்த கும்பக்கரை தங்கையா திரைப்படம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கிராமியத்தனமான திரைப்படம். ஆனா இந்த படத்துல இந்த பாட்டை மட்டும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கர்நாடக சங்கீத பாணியில அப்படியே இசைஞானி இளையராஜா பண்ணியிருப்பார். ஏன் பண்ணாரு? தெரியாம பண்ணியிருப்பாரா? இதுவே நமக்கு பெரிய குழப்பமா இருக்கு. இந்த பாட்டு மட்டும் இந்த படத்துக்குள்ள தொக்கி நிற்கும். அப்ப என்ன காரணம் அப்படின்னா, இதுதான் தான் மேல உள்ள நம்பிக்கை அப்படிங்கிறது. என்னங்க நம்பிக்கை அப்படின்னா, நீங்க படம் எப்படி வேணாலும் இருக்கும், என் பாட்டு நல்லா இருந்துச்சுன்னா ஓடும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இசைஞானி இளையராஜா இந்த கிராமத்து படத்துக்கு கர்நாடக சங்கீத பாணியில இசையமைச்சிருப்பார். அந்த வகையில ரெண்டு குழப்பம் இருக்கும். ஆனா பாடல் மிக சிறப்பான பாடல். பாடலை கேளுங்க. நன்றி, வணக்கம்.